தேவியே சரணம். சந்திரவதனியே தொழுவோம் உன்னை, வழங்கு சந்தான சௌபாக்கியம் தன்னை. சந்திரவதனியே தொழுவோம் உன்னை, வழங்கு சந்தான சௌபாக்கியம் தன்னை. மந்திரத்தை ஓதுவோம் உன் முன்னே, மந்திரத்தை ஓதுவோம் உன் முன்னே, உன் மகுடத்திலே மின்னும் முத்து பொன்னே, உன் மகுடத்திலே மின்னும் முத்து பொன்னே. சந்திரவதனியே தொழுவோம் உன்னை, வழங்கு சந்தான சௌபாக்கியம் தன்னை. மந்திரத்தை ஓதுவோம் உன் முன்னே, உன் மகுடத்திலே மின்னும் முத்து பொன்னே, மகுடத்திலே மின்னும் முத்து பொன்னே. சந்திரவதனியே தொழுவோம் உன்னை, வழங்கு சந்தான சௌபாக்கியம் தன்னை. தந்திடுவாய் எங்களுக்கு தெம்பு, தாயுன்னை மறவோம் எமை நம்பு. தந்திடுவாய் எங்களுக்கு தெம்பு, தாயுன்னை மறவோம் எமை நம்பு. சுந்தரி உன்னால் மறையும் வம்பு, சுந்தரி உன்னால் மறையும் வம்பு, நீ சூழ்ச்சியர் மேல் பாய்ச்சிடுவாய் அம்பு, நீ சூழ்ச்சியர் மேல் பாய்ச்சிடுவாய் அம்பு. தந்திடுவாய் எங்களுக்கு தெம்பு, தாயுன்னை மறவோம் எமை நம்பு. சுந்தரி உன்னால் மறையும் வம்பு, சுந்தரி உன்னால் மறையும் வம்பு, நீ சூழ்ச்சியர் மேல் பாய்ச்சிடுவாய் அம்பு, நீ சூழ்ச்சியர் மேல் பாய்ச்சிடுவாய் அம்பு. சந்திரவதனியே தொழுவோம் உன்னை, வழங்கு சந்தான சௌபாக்கியம் தன்னை. மந்திரத்தை ஓதுவோம் உன் முன்னே, உன் மகுடத்திலே மின்னு முத்து பொன்னே. சந்திரவதனியே தொழுவோம் உன்னை, வழங்கு சந்தான சௌபாக்கியம் தன்னை. சந்தனம் ஜவ்வாது உன்மேல் மணக்கும், சங்கரியே உனக்கெமது வணக்கம்.
சந்தனம் ஜவ்வாது உன்மேல் மணக்கும் சங்கரியே உனக்கெமது வணக்கம். தந்திரம் புரிவோரையெல்லாம் தகர்க்கும், தந்திரம் புரிவோரையெல்லாம் தகர்க்கும் தலைவியுன்னுள் ஊச்செடுக்கும் இரக்கம், தலைவியுன்னுள் ஊச்செடுக்கும் இரக்கம். சந்திரவதனியே தொழுவோம் உன்னை, வழங்கு சந்தான சௌபாக்கியம் தன்னை, சந்தான சௌபாக்கியம் தன்னை. கந்தன் கையில் தந்தாய் வீரவேலை, கருணாகரி செய்வாய் பல லீலை. கந்தன் கையில் தந்தாய் வீரவேலை, கருணாகரி நீ செய்வாய் பல லீலை. உந்த நாளை வந்திடும் சுபவேலை, உந்த நாளை வந்திடும் சுபவேலை, நாங்கள் உள்ளன்புடன் பற்றுவோம் உன் தாளை, நாங்கள் உள்ளன்புடன் பற்றுவோம் உன் தாளை. கந்தன் கையில் தந்தாய் வீரவேலை, கருணாகரி நீ செய்வாய் பல லீலை. உந்த நாளை வந்திடும் சுபவேலை, உந்த நாளை வந்திடும் சுபவேலை, நாங்கள் உள்ளன்புடன் பற்றுவோம் உன் தாளை, நாங்கள் உள்ளன்புடன் பற்றுவோம் உன் தாளை. சந்திரவதனியே தொழுவோம் உன்னை, வழங்கு சந்தான சௌபாக்கியம் தன்னை. சந்திரவதனியே தொழுவோம் உன்னை, வழங்கு சந்தான சௌபாக்கியம் தன்னை. மந்திரத்தை ஓதுவோம் உன் முன்னே, மந்திரத்தை ஓதுவோம் உன் முன்னே, உன் மகுடத்திலே மின்னும் முத்து பொன்னே, உன் மகுடத்திலே முன்னும் முத்து பொன்னே. தந்திடுவாய் எங்களுக்கு தெம்பு, தாயுன்னை மறவோம் எமை நம்பு. சுந்தரி உன்னால் மறையும் வம்பு, நீ சூழ்ச்சியர் மேல் பாய்ச்சிடுவாய் அம்பு, சூழ்ச்சியர் மேல் பாய்ச்சிடுவாய் அம்பு. சந்திரவதனியே தொழுவோம் உன்னை, வழங்கு சந்தான சௌபாக்கியம் தன்னை, சந்தான சௌபாக்கியம் தன்னை.